வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 12/7/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங். நம்ம என்ன கொடுத்தோம்னா 284ன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் 289 நம்பர் வந்துருந்துச்சு. ஒரு செம்ம வின்னிங் நமக்கு இன்றைக்கி. நம்ம அதை தான் கொடுத்தோம். நம்ம என்ன கொடுத்தோம்னா 284ன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் 289. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. 289 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது வந்திருந்தது. 284ஓட பவர் எடுத்து அப்படியே ஆடிருந்தாங்க. 284 289 வின்னிங் நம்பராக இருந்துச்சு. சரிங்களா? ஒரு சூப்பரான வின்னிங் நமக்கு இன்றைக்கி கிடச்சி. சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நமக்கு 6 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்கிறதெல்லாம் பார்த்தலாம். சரிங்களா? 04 294. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 558 51. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 622 89. சரிங்களா? இதுதான் பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து என்னம்மா நம்பர்கள் மேட்சாக இருக்குது, என்னம்மா நம்பர்கள் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அந்த மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஓரளவுக்கு மேட்ச் ஆகிக்கும். ஓரளவுக்கு ஒரு அருமையான மெத்தடில் தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து சி போர்டு ஒரு வந்து கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. சி போர்டில் இதுதான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. அந்த மாதிரி என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இந்த 3 டிஜிட் நம்பருமே நமக்கு ஃபுல்லாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கணக்கு வருது இன்றைக்கி. பார்க்கலாம். நமக்கு வந்து என்ன கொடுங்கன்னா 289, இந்த 289 பேஸை வச்சு நம்ம அப்படியே அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக 8ஆம் நம்பரும் ஆட்டத்தில் வரும், 2ஆம் நம்பர் வரும். எப்படின்னா ஏ போர்டு நம்ம 2ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். ஏன்னா 8க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அடிச்சாங்கன்னா நம்ம வந்து 4 நம்பர் எடுத்து பார்த்தோம், 1க்கு 4 எதிர்பார்த்தோம், 1க்கு 9ன்னு கொடுத்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே இருந்துச்சு. அதே மாதிரி 5க்கு 8. சரிங்களா? 5ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் தான் வரும். அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம இன்றைக்கி வந்து பேசிக் கணக்குலேயே நமக்கு இன்றைக்கி வின்னிங் வந்துச்சு. 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்கு, 5க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதே சேம் நம்பரை நமக்கு கொடுத்தோம் அருமையான மெத்தடில். சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுத்த நம்பரே நமக்கு அருமையான மெத்தடில் வின்னிங் வந்துச்சு. 284ங்கிற நம்பர் நம்ம கொடுத்தோம். 289 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வின்னிங் நம்பரை வந்துச்சு. ஒரு செம்ம வின்னிங். நம்ம கொடுத்ததில் வந்து ஏ போர்டு கரெக்டாக வந்து நம்ம ஏ போர்டு 2ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். அதே மாதிரி பி போர்டு 8ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். ஏன்னா உங்களுக்கு 5க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அது மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் எனக்கு 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. மறுபடியும் என்னங்க திரும்ப 8ஆம் நம்பரே கொடுத்தா வருமாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எனக்கு என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு திரும்ப வந்து அதே சேம் நம்பர், அதாவது 8க்கு 2க்கு 8, 8க்கு 2 அந்த நம்பர் நம்ம மறுபடியும் விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலேயும் பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நான் நேற்று என்ன சொன்னேன், மேலே தான் வச்சுட்டாங்களாங்க 2க்கு 8 8க்கு 2ன்னு திரும்ப அது கொடுப்பாங்களா அப்படின்னா அதே தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 8ஆம் நம்பருக்கு திரும்ப 2ஆம் நம்பர் தானே கொடுத்துருக்காங்க, மாற்றி கொடுத்தாங்களா? இல்லை தானே, அதே சேம் நம்பர் தானே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் பேஸ்ட்டாக வச்சு மறுபடியும் ஏ போர்டில் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி வருதாங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது 8க்கு 2 2க்கு 8ங்கிற நம்பர் தொடர்ச்சியாக 2 8 2ன்னு வந்துருச்சு. அப்போ அது மாதிரி திரும்ப ஒரு 8ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா டோட்டலாக ஆடுறதுக்கான வாய்ப்பு அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நமக்கு 8ஆம் நம்பரே வைக்கல. அப்போ என்ன நம்பர் தாங்க வைப்பாங்க அப்படின்னா 6ஆம் நம்பர் வைப்பாங்க. 6ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பரும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் அடி ஆடினாங்கன்னா உங்களுக்கு 8க்கு 2ன்னு ஆடிடுவாங்க. இப்படி இல்லை அப்படின்னா 2க்கு 6, அதே சேம் மெத்தடு 8க்கு 2 2க்கு 8 அந்த கணக்குலையும் அதே மாதிரி 6க்கு 2 6க்கு 8 6க்கு 2. சரிங்களா? அந்த மெத்தட்லேயும் ஆடினாங்கன்னா கண்டிப்பாக 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகும். அப்படி 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 6ஆம் நம்பர் வருது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் 6ஆம் நம்பர் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு என்னங்க நீங்கள் திரும்ப திரும்ப அதே கொடுக்குறீங்களே, 8க்கு 2 அது சேம் நம்பர் தான் கொடுக்குறீங்களே, எனக்கு அப்படி தான் மேட்ச் ஆகுதுங்க. திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதே நம்பர் அப்படியே திரும்ப எனக்கு மேட்ச் ஆகுது. அப்படி தான் எனக்கு கணக்கு வருது. நம்ம என்ன கொடுக்க போகிறோன்னா அதே சேம் நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 851ங்கிற நம்பர் தான் நம்ம சேமாக கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கணக்கு காமிக்குதுன்னா லாஸ்ட்டில் 2 நம்பராக தான் நமக்கு வந்து விழுந்துரும். நம்ம 2 நம்பராவது வின்னிங் நம்பர் நமக்கு கிடச்சிரும். அதனால் மட்டும்தான் நம்ம அதை கொடுக்குறோமே தவிர என்னங்க அடித்த நம்பரை திரும்ப அடிப்பாங்கன்னா எஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை மேபி ஓரளவுக்கு ஒரு நம்பர் 2 நம்பர் சேஞ்ச் பண்ணி இப்போ வந்து 851 அப்படின்னு வரல அப்படின்னா 351 வரலாம், இல்லை 651 வரலாம் இல்லையா? அது மாதிரி மாற்றி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி பாருங்கள், இப்போ நம்ம என்ன சொன்னோன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 294, இங்கே என்ன இருக்குது 894 99 800, அதாவது 2ஆம் நம்பரும் 9ஆம் நம்பர் ரிட்டர்ன் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, 8 2 8 9. அதே மாதிரி இங்கே என்ன 2 9, அதே மாதிரி இங்கேயும் 2 9 ரிட்டர்ன் அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. அதே சேம் டைம் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம இல்லைன்னா மறுக்க முடியாது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பாருங்கள், இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர். ஏன் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா அதே சேம் நம்பர் தான், 8க்கு 2 2க்கு 8 மேலே கொடுக்கக்கூடிய நம்பர் எடுத்து அப்படி கீழே. என்னங்க நீங்கள் திரும்ப திரும்ப இப்படியே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் அப்படி தான் கணக்கு வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதை கணக்கு பண்ணி தான் நேற்று கொடுத்தோம். அதே சேம் நம்பர் தானே கொடுத்தாங்க, மாற்றி கொடுத்தாங்களா? இல்லை தானே. 289 284ங்கிறது நம்ம கொடுத்தோம். 289ங்கிறது வின்னிங் நம்பராக கொடுத்தாங்க. அப்போ திரும்ப நம்ம கொடுத்த 2 நம்பருமே சொன்ன 2 நம்பருமே ஆடினாங்க இல்லையா? 5க்கு 8 2க்கு 8க்கு 2 அந்த கணக்கு தான் ஆடினாங்க. அதே சேம் நம்பர் தான். அதே நம்பர் தான் நம்ம திரும்பவும் கொடுக்குறோமே தவிர மாற்றி கொடுக்கவே இல்லை. அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி தான் ஆடுறதுக்கு நிறைய முகாந்திரம் இருக்குது. முகாந்திரம் இருக்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். அதனால தான் வின்னிங் நம்பராக மாறுது. சரிங்களா? சரி, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சி போர்டில் 1ஆம் நம்பர் மறுபடியும் கன்ஃபார்மாக வருங்களான்னா வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய கணக்கு. அருமையாக வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது, தாராளமாக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் தான் அங்கே வைப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் நீங்கள் எப்பயுமே வந்து உங்களுக்கு வரவே வராது. அதை நல்லாவே புரிஞ்சுக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கணும், இந்த மாதிரி எதிர்பார்க்கணும், வச்ச நம்பருக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு வின்னிங் நம்பராக மாறும். இல்லைன்னா மாறவே மாறாது. ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே வந்து வச்ச நம்பருக்குள்ளே நீங்கள் திரும்ப வச்சிங்கன்னா ஜெயிச்சிடலாம். அதை விட்டு புதுசாக ஒரு நம்பர் வச்சிங்கன்னா தோற்றுருவீங்க. அது நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா நான் இத்தனை வருஷம் கெஸ்ஸிங் கொடுக்குறவங்களுக்கு தெரியுங்களா, இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது மெயினாக கணக்கில் வரணும். கணக்கில் வராமல் நீங்கள் பாட்டு நான் டெய்லியும் ஒரே மாதிரி நம்பர் வைக்கணும் அப்படி கிடையாது. நீங்கள் போடுற கணக்கில் வரணும். திரும்ப அதே மாதிரி வச்ச நம்பருக்குள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். போர்டு மாறுதா அப்படிங்கிறது பாருங்க. போர்டு எந்த போர்டில் எது மாறுது? இப்போ 8ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுக்குறாங்க, இதே மாதிரி பி போர்டில் கொடுப்பாங்களா, சி போர்டில் கொடுப்பாங்களா, இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். 5ஆம் நம்பர் கொடுக்குறாங்களா, 4 நம்பர் கொடுக்கலாம், அந்த மாதிரி பார்த்துட்டு தான் நம்ம கொடுக்கணும். தவிர நீங்கள் உடனே எடுத்தோடனே அப்படியே எல்லா நம்பரும் அப்படியே வரும்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? எல்லா ட்ராவலையும் அப்படி மேட்ச் ஆகுது. ஏதாவது ட்ராவலில் வந்து நமக்கு கண்டிப்பாக வச்ச நம்பருக்குள்ளேயே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதை தான் நம்ம அதோட உதாரணம் தான் மேலே பாருங்கள், 29 கீழே 29. சரிங்களா? அதான் நம்ம 29 நம்ம 24ன்னு கணக்கு பண்ணி கொடுத்தோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? நான் என்ன கொடுத்தேன்னா 284ன்னு நம்பர் கொடுத்தேன். 294 நான் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள், 284ன்னு கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். 284. சரிங்களா? மேலே அடிக்கப்பட்ட நம்பர் 294 இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் 294, 284 தான் நம்ம கொடுத்தோம் நேற்று. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, மேலே கொடுத்துருக்காங்களே 851, அதே நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருங்க பாருங்கள், 851. இப்படி வரணும். இல்லைன்னா அதுலேருந்து 2 நம்பராவது உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? 2 நம்பராவது மேட்ச் ஆகும். நம்ம மேலே என்ன கொடுத்தோமோ அதே நம்பர் தான் கீழே கொடுத்தோம். சரிங்களா? 2 நம்பர் மேட்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? 28ன்னு மேட்ச் ஆச்சா? அதை தான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி தான் இப்போயும் நம்ம கொடுக்குற மேலே இருக்கிற நம்பர் அதாவது 851க்கு அதே சேம் நம்பர் கொடுக்குறோம். கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தா இல்லை, எனக்கு அப்படியே வர மாதிரி இருந்துச்சு, அப்படியே கொடுத்துட்டேன். சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. அதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. சேம் டைம் எனக்கு இந்த மாதிரி தான் வருது. வந்தால் 851 வரணும். இல்லை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இந்த ஏ போர்டு எடுத்து மாற்றி ஆடினாங்கன்னா 6ஆம் நம்பர் வரும். பி போர்டு எடுத்து மாற்றி ஆடினாங்கன்னா 2ஆம் நம்பர் வரும். இல்லை சி போர்டு எடுத்து மாற்றி ஆடினாங்கன்னா 3ஆம் நம்பர் வரும். புரியுதுங்களா? தெளிவாக சொல்லிட்டேன் நான், இதுக்கு மேலே சொல்ல முடியுது. இதே நம்பர் தான் இங்கேயே அடிக்கிறாங்க, இதே நம்பர் தான் இங்கேயே அடிக்கிறாங்க, கொஞ்சம் மாறி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அதை தான் 8 1 5 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து உங்களுக்கு இதில் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இல்லை உங்களுக்கு கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 8 மணி ரிசல்ட், 8 மணி ரிசல்ட்டுக்கு நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 மணிக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பார்ப்போம். 8 மணிக்கு நம்ம கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து 32 348. சரிங்களா? அதே மாதிரி 55 851 இதுதான் ஆடினாங்க. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குற என்ன மாதிரி நம்பர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் தாங்க வரணும். இன்னும் திரும்பி எடுத்தோன்னே 1ஆம் நம்பருங்கிறீங்க. ஆனால் 8க்கு 1 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் வருது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். 1ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்து எடுங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் புரட்சிகரமான வின்னிங்காக தான் இருக்குது. 8 மணிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் நீங்கள் மாற்றமே கிடையாது. நம்ம 7 6 மணியோட 8 மணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம். அது மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு மூணாம் நம்பருக்கான சான்ஸ். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருது? 5க்கு 3. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் 5 8க்கு 1 8க்கு 2, அது ரெண்டு நம்பர். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5க்கு 3, அதே மாதிரி 5க்கு 9, ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு 1க்கு 5 1க்கு 8. சரிங்களா? இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது நீங்கள் சிம்பிளாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஆமாம், 8 மணிக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே சிம்பிளாக கிடச்சிடும். ஏ போர்டு 1 135ன்னு வரலாம், இல்லை 284 அப்படிங்கிற 89 88 அப்படிங்கிற மாதிரி வரலாம், 85 88ங்கிற மாதிரி 98ங்கிற மாதிரி வரலாம். அதாவது 298 295 அப்படிங்கிற மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இந்த தடவை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா 3ஆம் நம்பர் இருக்குது, 5ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பர் இருக்குது. எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகாதா கணக்கு வருதாங்கிறதே பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.